குதிரை வேகத்தைப் போல் வேகமாக எழும்பி சூரியனையும் ஆகாயத்தையும் இருளடைய செய்தது. சூரியனின் ஒளியை மறைத்து விட்டது. பாதாள குழியில் இருந்து ஏறி வருகிறதான வெட்டுக்கிளிகள் என்பது சாத்தானை குறிப்பிடுவதாகும். பரலோகத்தில் பிரதான தூதர்கள் எப்படி இருக்கின்றார்களோ அதே போலவே பாதாளத்தில் அடைத்து வைக்கப்பட்டு இருக்கின்ற இந்த பிசாசுக்களுக்கு கேருபீன்கள் என்று கூட சொல்லலாம். பூமியில் எந்த மரத்தையும் எந்த விதமான பச்சையான தாவரங்களையும் அழிக்க இவைகளுக்கு தேவன் அதிகாரம் கொடுக்கவில்லை. தேவனுடைய பெயரை நெற்றில் எழுதப்படாத மனிதர்களை மாத்திரம் வேதனைப்படுத்த அதிகாரம் பெற்றவைகள். இவைகள் மனிதர்களை கொலை செய்ய இவைகளுக்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. இந்த பிசாசுக்கள் மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய வேதனையானது, துன்பமானது, பூமியில் தேள் கொட்டினா ஒரு மனிதர்களுக்கு எந்த அளவுக்கு வேதனையா இருக்குமோ அதே போல இந்த பிசாசுக்கள் மனிதர்களுக்கு வேதனை கொடுக்கும். எந்த மனிதர்களுக்கு அப்படின்னா தேவனுடைய நாமத்தை நெற்றியில எழுதப்படாத மக்களுக்கு தான் இந்த பிசாசுக்கள் இந்த மாதிரி வேதனையை கொடுக்கக்கூடியதா இருக்கும். இந்த வேதனை தாங்க முடியாமல் மனிதர்கள் சாவை நோக்கி தேடி ஓடுவார்கள். ஆனால் சாவோ மனிதர்களிடமிருந்து விலகி ஓடிவிடும். இதன் அர்த்தம் என்னவென்றால் மனிதர்களை மரணத்துக்குள் செல்லாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய வல்லமையும் இந்த பிசாசுக்களுக்கு உண்டு. இந்த வெட்டுக்கிளிகளின் உருவமானது குதிரை, மனிதன், ஸ்திரீ, சிங்கம், தேள் இவைகளின் கூட்டு இணைப்பால் ஆன ஓர் உருவம் அப்படின்னு வேதத்துல சொல்லப்பட்டு இருக்குதுங்க. தேளுடைய வால் தேள்களின் வாலைப் போல என்பது.